கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தீபா வந்து என்ன பரிகாரம் சாமிஜி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரம்யா சொன்ன விஷயத்தை வந்து கேட்டுட்டு அப்படியே வந்து வெளியில் வந்துட்டு இருக்காங்க. வந்தோன்னே வந்து ஹெட்செட்டை வந்து ஏதோ காதில் மாட்டியிருக்காங்க போல இருக்குது, அதை எடுங்க எடுங்கிற மாதிரி ரம்யா வந்து க்யூட்டாக அழகாக வந்து சொன்னோன்னே அப்படியே எடுத்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து தப்பு தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அபிராமி அம்மாவை பற்றி. நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் சொன்னால் எல்லாமே பழிக்குங்கிற மாதிரி எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுங்கங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே சரி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க, ஆனால் செய்கிற காரியம் வந்து செஞ்சால் சூப்பராக வந்து உங்கள் அம்மா மீண்டு வந்துடுவாங்க. ஆனால் அது எல்லாராலையும் செய்ய முடியாது. என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே ஒரு பேரல் மாதிரி எடுத்துக்கோங்க, அதில் வந்து நின்றுக்கங்க. நின்றுட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டு பூஜை வந்து பண்ணணும். பூஜை பண்ணுறப்ப எங்கே இருக்கணும்னா நீங்கள் தண்ணியில் இருக்கணும். இது எப்படி சாத்தியங்கிற மாதிரி தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. கஷ்டம்தான், ஒரு கயிறை பிடிச்சிக்கிட்டு நம்ம தீபா மட்டும் உள்ளே இருக்கட்டும், மறுமுனையில் யார் நம்பிக்கையோடு இருக்காங்களோ அவங்க இந்த கயிறை வந்து பிடிச்சிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இதெல்லாம் எப்படா செய்ய போகிறான்னு சொல்லி தடுமாட்டத்தில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா ஒரு பக்கம் கண்ணை மூடிட்டு அவங்க அத்தையை நினச்சிட்டு இருக்காங்க. தாடியை பிடிச்சி இழுக்கிறேன் இழுக்கிறேங்கிற பேரில் வந்து சாமியார் வந்து தாடி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சைடு ஃபுல்லாக இழுத்துட்டாங்க. அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. உடனே இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகிறாங்க ரம்யா. இவ வேற இங்கே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கா, ஒன்றும் பார்க்கல. டேய் ஒட்டுடா ஒட்டுங்கிற மாதிரி சத்தம் போட்டு பேசினாலும் தீபா கண்ணை திறந்து பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ரம்யாவே வந்து கிட்ட போயிட்டு தாடி வந்து அப்படியே ஒட்டி விட்றாங்க அந்த இடத்துல. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னாச்சு, என்னமோ இங்கே சத்தம் வந்து கேட்டுச்சே. ரம்யா வந்து கண்ணத்தையே பொழிச்சு நான் அரைஞ்சிருக்காங்க போல இருக்கேன் அந்த இடத்துல. அந்த சத்தத்தை தான் கேட்குறாங்க. இல்லை இல்லை, இது வேற ஏதோ சத்தம், என் மனசுக்குள்ளே இருக்கிற சத்தம் உனக்கு கேட்டிருக்குன்னா நிச்சயம் நீ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பரிகாரத்தை பண்ணிடுவேன் தான் அர்த்தங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல அந்த சாமியார். ஓகே, கார்த்திக்காக நான் இது செய்ய மாட்டேன்னா, கார்த்தி சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னா அவங்க அம்மா வந்து கண் முழிச்சா மட்டும்தான் அவரால் சகஜமான வாழ்க்கைக்குள்ளேயே வர முடியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எப்படி இதெல்லாம் விட்டு கொடுக்க முடியும்? சரி சாமி, என்னால் இதை செய்ய முடியும். அம்மா இது 1 மணி நேரம் 2 மணி நேரம் செய்யக்கூடாது, 12 மணி நேரம் இருக்கணும், ஓகேவா? காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா வந்து அந்த இடத்துல பரிகாரமே பண்ணக்கூடாது, நம்ம மாட்டுக்கும் போகலாம், இதெல்லாம் கார்த்திக்கும் மீனாட்சிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து மீனாட்சி கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம கார்த்தி, தீபா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தீபாவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவள் எங்கேயோ வந்து கிளம்பி போயிருக்கா, எங்கே போயிருக்கான்னு கூட சொல்லலை. என்ன நீ சொல்கிறீங்க, எங்கே போயிருக்கான்னு கூட சொல்லலையா?
ஏதோ பரிகாரம் செய்யறதுக்காக போகிறான்னு நினச்சேன். ஆனால் அவள் சொல்லாமல் போனதை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இதை வந்தோன்னே சொல்லியிருக்கலாம்ல. தம்பி, நான் என்ன தம்பி கொடுத்த காஃபியை கூட நீங்கள் குடிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்களே சோகமாக இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? தீபாவெல்லாம் தன்னந்தனியாக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் தம்பி, தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. தீபா வந்து தண்ணியில் இருக்கிறம்போது இது மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாமே சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னன்னே இப்படி பரிகாரம் வந்து செய்ய போகிறாங்க, அங்கே தண்ணியில் எதுவும் பரிகாரம் செய்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அவங்க ஏன் தனியாக போகிறாங்க? நான் சொல்லி பார்த்துட்டேன் நானும் வரேன்னு, நீங்கள் இங்கே இருந்தே ஆகணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து தீபா வந்து சொல்லியிருந்தா. வேறு வழியே இல்லாமல் நான் இங்கே இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சுங்கிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட தீபா எங்கே இருக்காங்கன்னு தெரில, ஏதோ சொல்லிக்காமல் ஏதோ ஒரு கோயிலுக்கு வந்து போயிருக்காங்க, எந்த கோயிலுக்குன்னு தெரில, ஏதோ பிரச்சனையாகும் தான் தோணுது எனக்கு, ரியானாலேயோ இல்லை வேறு யாரோனாலேயோ, அதனால் கண்டிப்பாக அவங்க தனியாக வந்து போயிருக்கவே கூடாது, நீங்கள் அவங்க ஃபோன் நம்பர் எங்கே இருக்குங்கிற மாதிரி சொல்லுங்கன்னொன்னே கார்த்திகிட்ட வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே தகவல் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து பாண்டிச்சேரியில் தான் இருக்காங்க. பாண்டிச்சேரியிலையா? பாண்டிச்சேரியில் யார் இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல சரி தர்மலிங்கத்துக்கு ஃபோன் அடித்து கேட்கலாமா? ஐயோ கேட்டால் வந்து அவங்களே வந்து கவலைப்படுவாங்க, இது மாதிரிலாம் நடந்திருக்குன்னு. எதுவும் சொல்ல வேணாம், நம்மளே வந்து டேரெக்டாக வந்து களத்தில் இறங்கலாம்னு சொல்லி கார்த்தி வந்து தீபாவை தேடி வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.